லைவ் அப்டேட்டு இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Soundharya வந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜய் விஷால்கிட்ட. ஆனால் விஷால் வந்து Soundharya படிக்க வைக்காமல் ரணவ் வந்து படிக்க வைக்கிறா. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள், அப்படியே போய் கட்டி பிடிச்சி மச்சான் நீ வேறு லெவல் மச்சான், எனக்காக நீ நின்ற மச்சான், அந்த கேப்டன்சி டாஸ்கில் வந்து நான் போகிறதுக்கு என் பக்கத்தில் வந்து நின்ன மச்சான், நீ தான் வந்து நின்ன, அது வந்து எனக்கு இதாக இருந்துச்சு, நான் கூட கூப்பிடல வந்து நில்லு அப்படின்னு சொல்லி, ஆனால் நீயே வந்து நின்ன மச்சான், பரவாயில்ல மச்சான், உன்னோட அந்த ஒரு இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு மச்சான், என் மேலே உனக்கு பாசம் இருக்குது மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஒரு கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் Soundharya வந்து இதுக்காக நின்றுருக்குது இந்த கேப்டன்சி டாஸ்கில் கூட. ஆனால் வந்து எப்படி பேசு பாருங்கள், அந்த ரெண்டாவது புறம் மூணாவது புறம் போலையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா Soundharyaவுக்கு வந்து ஒஸ் பவர் மாதிரி கொடுக்குமா, இது வந்து அந்த பொம்மை டாஸ்கில் வந்து Soundharya வந்து வெளியேற்றுறதுக்கு இதுவே பிளான் போடுமா? ஆனால் இதை எதுவும் Soundharya சொல்லக்கூடாது. ஆ இப்படி தாங்க கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி Soundharyaட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து வாங்கிக்குது. கடைசியில் Soundharya கேம் தான் பாலாகுது அப்படிங்கிறது அப்பாட்டமாக தெரியுது. இன்னொரு பக்கம் அந்த விஜய் விஷால் அப்படிங்கிற அந்த எச்சை இருக்குல்ல, அந்த எச்சை ஏன் கேப்டன் ஆச்சு அப்பா சோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த எச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்கார் Bigg Boss, நீ வந்து ஒரு துரோகி, நீ எல்லாத்துக்கும் முதுகில் குத்து, அதனால் உன்னுடைய கேப்டன்சியை வந்து இழக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதுகில் குத்துற மாதிரி இந்த படத்தை பாருங்கள், முதுகில் குத்துற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கத்தியை வந்து கொடுத்துருக்காரு. Soundharya என்னென்னா அந்த அறிவிப்பு வந்து படிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி குர்ரா விஷால் எனக்கு வந்து படிக்க ஆசையாக இருக்குது, அதான் சவுந்தர் சொல்லியிருப்பாங்க, எனக்கு tamil படிக்க ஆசையாக இருக்குது, அந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும், கொஞ்சம் எனக்கு குர்ரா அப்படிங்கிற மாதிரி Soundharya ரெஸ்பெக்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஆனால் Soundharya நீ எதுக்கு அங்கே நிற்கிறப்போ போய் உட்காருப்போ அப்படின்னு சொல்லிட்டு Soundharya படிக்க வைக்காமல் ரணவை கூப்பிட்டு வச்சு படிக்க விட்றான். இவ்வளோதாங்க இவங்க எல்லாம் எச்ச பயலுக அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுதா. ரணவு கேட்கவே இல்லை. ஆனால் ரணவை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுறான், இதை படிடா, இந்த மாதிரி இந்த இவர் உங்களுக்கு ஏதாவது த தவறு செஞ்சால் நீங்கள் வந்து ஒரு முதுகில் குத்தி கேப்டன்சியை பறிக்கலாம் அப்படிங்கிறத ரணவை படிக்கிறான். ஏன்னா ரணவு தானே இவனுக்காக கடைசியில் ஒரு திருட்டு வேலை பார்த்தான். பாருங்கள் மக்களை, இதான் Soundharya வந்து என்ன பண்ணுறான், அவன் புறக்கணிக்கிறான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. படிக்கிறேங்கிறாங்க, ஏன் படிக்க வச்சுருக்கலாமே விஷால். ம் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.